போலி ஆன்மீகம் அரசியல் தெளி அரசு தெளிவிருந்தால் நிச்சயமாக அதை சரிப்படுத்த முடியும். லகுவானது, மக்களை மயக்கக்கூடியது. மக்களை இப்போ என்ன செய்கிறான், காவி கட்டிக்கிறான். காவி கட்டிட்டு ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறான், மக்களுக்கு தெரியாது. அவன் பாட்டை இந்த இது இந்த நாங்கள் கும்பிட்ற இந்த க இது கருப்பு, நீ நாங்கள் உனக்கு உடனே அந்த அதுக்கு ஒரு குதிரை இருக்கும், அது குதிரை மேலே ஒரு கருப்பு சாமி இருக்கும், அது இப்போ எதிரியை போய் காலால் உதைக்குமா, இவனுக்கு தெரியாது. ஒரு இப்போ நான் நம்ம என்ன பேசுவோம், யாரையும் அவனுக்கு செய்வனை செய்ய போகிறா, செய்வனை செய்யறதுக்கு அவனுக்கு யார் இருக்கா, அவனும் மனுஷன் நீயும் மனுஷன், உனக்கு ஏன் எப்படி செய்வனை செய்ய நம்ம கேட்போம். அவன் என்ன சொல்கிறான், உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஒரு அன்பர் வந்தார், எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் செய்வனை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னான். அது போலிகளுடைய பேச்சு. செய்வனை செஞ்சிட்டான்னு சொன்னாவே போலிகள். நாம் என்ன சொல்லுவோம், சுத்த ஆன்மீகவாதிகள், நீ செய்தவனே உன்னை விட்டு போகாது, நீ எங்கே போய் காசியில் முழுகினாலும் சரி கன்னியாகுமரியில் முழுகினாலும் சரி உன் செய்த பாவம் உன்னை விட்டு போகாது, ஆகவே நீ யாருமே குறை சொல்லாது அப்படின்னு சொல்லிடுவான். அவன் என்ன சொல்லுவான், உன் பங்கு பங்காளி செஞ்சிட்டான், நண்பன் செஞ்சிட்டான்னு சொல்லி இன்றைக்கி அப்புறம் சொல்லிட்டான், பக்கத்து வீட்டுக்காரனே உனக்கு பாவது செஞ்சிட்டான்னு சொல்லிட்டார். பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு கேட்டால் பங்கு பங்காளி, சித்தப்பார் மக்கள் பெரியப்பார் மக்கள். அப்போ அவன் என்ன சொல்கிறான், எனக்கு செய்வனை செஞ்சான்னு சொன்னான். நான் சொன்னேன், ஐயோ பாவம் ஏன் எது எங்கே சொன்னான்னு கேட்டேன். முசில் சொன்னான், காய் போட்டு சொன்னான். எங்கே சொல்கிறான், ஊரு நம்ம சொல்ல வேணாம், எங்கே எல்லா இடத்தையும் இருக்கிறான். அவனை போலிகள். மக்களை வந்து அவன் காசு பத்து இருபது வாங்கிறதுக்காக அண்ணன் தம்பி நட்பை கெடுத்துருவான். நட்பு நண்பர்களுடைய உனக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன் செய்வனை சொல்கிறான்மா, அண்ணன் தம்பி செஞ்சான்ருவான். இப்படியெல்லாம் சொல்லி மக்கள் மத்தியில் நட்பை கெடுத்துருவான். இப்போ தம்பியோடையான் படை கஞ்சான்னு சொல்லுவோம். தம்பி இருப்பது பெரிய ஒரு பெரும் பாக்கியம், அண்ணன் தம்பி இருக்குது, அதையும் கெடுத்துருவான், நண்பனையும் கெடுத்துருவான். இதெல்லாம் போலிகளுடைய வேலை. அவன் என்ன நினைக்கிறான், எப்படி இவன்கிட்ட மயக்கணும், இதோட விளைவுகள் என்ன, இப்படிதான் பேசுகிறோமே, அதோடைய விளைவுகள் எப்படி ஆகும், அவன் நீடிய நட்பு போயிடும், பகமை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விளைவுகள் கடுமையாக போகும். விளைவுகள் கடுமைங்கிற வார்த்தை பெரிய வார்த்தை. இதெல்லாம் போலிகளுடைய வேலை. அவனு இந்த காசுக்காக இது ஊர் எங்கே இருப்பான், இந்த இது போடுவான், ராசி போடுவான், காய் விட்டுவான், என்னமோ செய்கிறான். எல்லாம் போலிகளோட வேலை. இப்போ போலி என்ன செய்யறான், போலி என்பது அசல் அல்லை அப்படின்னா, அசல் இல்லை, செல்லாத காசு.